வணக்கம் மக்களே, தமிழ்நாடு மாவட்ட சுகாதாரம் மற்றும் குடும்ப நல சங்க வேலை சங்கத்தில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க.
ட்ரைனிங்
எம்டிஎஸ் போஸ்ட். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எயித்து, நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
மச்சான் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாரு?
இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஏறி குதிப்பாரு.
வாங்க, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க தெளிவாக. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்க, எஜுகேஷன் என்ன தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க உங்களே. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் அது ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படி கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளோ ஏஜ் லிமிட் இருக்கணும், அதுக்கப்புறம் எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, என்னென்ன ஜாப்புக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கொஞ்சம் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த அட்ரஸ் தான் நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ல சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அட்ரஸை நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம், சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இப்போ கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் நம்ம இந்த இடத்துல கொடுத்துருப்போம். இல்லைன்னா கவர்மெண்ட் அறிவிச்ச அந்த ஃபார்ம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது இப்படி தான் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் நீங்கள் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் பண்ணிடலாம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி இப்போ நான் டவுன்லோட் பண்ணிட்டேன், அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஓப்பன் பண்ணிச்சுன்னா கவர்மெண்ட்லேருந்து அறிவிச்சு அந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்னென்ன என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்காங்க. அதெல்லாம் இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் நண்பா. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. மேலும் இதே மாதிரி வீடியோக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. மேலும் நல்ல வீடியோலாம்.